ஒரு தடவை சேலத்தில் ஒரு மீட்டிங் போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் உட்காந்துக்கிறேன் ட்ரெயினுக்காக. அப்போது என் பக்கத்தில் நியூலி மேரிடு கப்புள், புதுசாக கல்யாணம் ஆன ஒரு தம்பதி உட்காந்துக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் ஒரு தாத்தா அவங்க பேரனை வச்சுன்னு உட்காந்துக்கிறாரு. புது எந்த குழந்தையா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் விளையாடுவோம்ல. இந்த புதுசாக கல்யாணம் பண்ணவங்க அந்த குழந்தைகிட்ட, hey what is your name, எந்த ஸ்கூல் படிக்கிற கேட்டுனேங்கிறாங்க. சும்மா இல்லாமல் இந்த தாத்தா என்ன பண்ணாரு, உன்னை மாதிரி தம்பி பாப்பா அவங்க வீட்டில் இல்லையா, அவங்க வீட்டுக்கு போயிடுறியா அண்ணாரு. உடனே அவன் திருப்பி சொன்னான், இல்லை உன்ன மாதிரி தாத்தா தான் இல்லையா, நீ போயிடுறியான்னா. This is call intelligent smartness. ஒரு விஷயம் சொன்ன உடனே கப்புன்னு அதை பிடிச்சி நம்ம மேல இருக்கணும். இது ஒரு காலத்துல இருந்துச்சு. எப்போ? நம்ம தாத்தா பாட்டி காலத்துல. நம்ம அப்பா அம்மா காலத்துல இன்டெலிஜென்ட் ஸ்மார்ட்னஸ் இல்லாம இருக்கலாம், ஆனா இன்டெலிஜென்ட் ஷார்ப்னஸ் இருந்துச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவேன். ஒரு அப்பா ஒரு பையன் எப்ப பாரு பழமா சாப்பிடுவான், சோறே சாப்பிட மாட்டான். உடனே ஒரு நாள் ஜுரம் வந்துடுச்சு. அவங்க அம்மா டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போச்சு. டாக்டர் சொன்னார், ஜுரம் அடிக்குதுமா, வீட்டில் போய் இந்த மாத்திரை கொடுங்க, ரச சாதம் இட்லி கொடுங்கன்னு. வீட்டில் வந்து பழம் தான் சாப்பிடுவோன்றான். அவங்க அம்மா பட்டுன்னு போட்டு அடிச்சிட்டா. ஒன்று அவங்க அப்பா வந்து, ஏய் என் பிள்ளையாச்ச, உங்கள் பையன் பார்த்தீங்களா என்ன பண்ணுறான், இந்த அம்மா கேட்குறாங்களே, அவன் ஏதாவது நல்லது பண்ணிட்டு வந்தான்னு வச்சுங்க, என் பையன் பார்த்தீங்களா இப்படி பண்ணிக்கிறான்வாங்க. தப்பு பண்ணிட்டு வந்தான்னு வச்சுங்க, உங்கள் பையன் பார்த்தீங்களா இப்படி பண்ணுறாங்க. சரி, இது அம்மாங்க பாலிடிக்ஸ் விடுங்க. உங்க உங்கள் பையன் பார்த்தீங்களா என்ன பண்ணுறான், ஜுரம் அடிக்குது, டாக்டர் மாத்திரை சாப்பிடணும், இட்லி ரசம் சாதம் சாப்பிடணும், இப்போ பழம் தான் சாப்பிடுவான்றான், அதான் போட்டு அடிச்சிட்டேன். அவங்க அப்பா சொன்னான், நீலாம் ஒரு டீச்சரா, ஒரு பையனை எப்படி டீல் பண்ணுன்னு தெரியல, தள்ளு, என்னடா சோறு சாப்பிட மாட்டியா? சாப்பிட மாட்டான். பழம் தான் சாப்பிடுவியா? அவன் பழம் தான் சாப்பிடுவான். அப்பா ஒரு பழம் கொடுக்குற சாப்பிட்றியா? ஆ சாப்பிட்றேன். வீட்டிலேருந்து ஒரு குலோப் ஜாம் எடுத்தான். அந்த குலோப் ஜாக்குள்ள இந்த மாத்திரையை வச்சு பையன்கிட்ட கொடுத்தான். டப்புன்னு சாப்பிட்டான். ஒய்ஃபை கொடுத்த பத்தியா பையனை எப்படி டீல் பண்ண பத்தியா? ஒய்ஃப் கேட்டா, என்னடா அப்பா கொடுத்த பழம் நல்லா இருந்துச்சான்? அவன் சொன்னான், பழம் நல்லா இருந்துச்சுமா, கொட்டையை மட்டும் துப்பிட்டேன்ட்டான். நான் முதல்ல சொன்னது இன்டெலிஜென்ட் ஸ்மார்ட்னஸ், ரெண்டாவது சொன்னது இன்டெலிஜென்ட் ஷார்ப்னஸ். இப்போ நம்ம காலம், இப்போ இப்போ இன்டெலிஜென்ட் சீட்டிங். நான் முத இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். முதல்ல சொன்னது ரெண்டும் எக்ஸாம்பிள் கதை. இப்போ சொல்ல போறது நிஜமாவே நடந்துச்சு. நீங்க ஹிந்து பேப்பர்ல பார்த்துருப்பீங்க, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால மெட்ராஸ் யூனிட்ல ஒருத்தன் எம்எஸ்சி எழுதணும், அஞ்சு பேப்பர் எழுதணும், மூணு பேப்பர் அவன் விட்டு ரெண்டு பேப்பர் வேற ஆள் விட்டு ஆயிட்டான். இதற்கு பிஎஸ்சியில் அவன் தான் கோல்டு மெடல், அவன் தான் டிஸ்டிங்ஷன், அவன் தான் ஜெயிப்பான்னு நினச்சிட்டு இருக்கோம். அவன் மூ எம்எஸ்சியில் அஞ்சு பேப்பர் அவன் விட்டு மூணு பேப்பர் அவன் விட்டு ரெண்டு பேப்பர் வேற ஆள் விட்டு ஆயிட்டான். யூனிவர்சிட்டியில் கண்டுபிடிச்சிட்டான். என்கொயரி எல்லாரையும் கூப்பிட்டாங்க. யார்? என் கண்ட்ரோலர், இன்டர்னல், எக்ஸ்டர்னல் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு அந்த பையனையும் கூப்பிட்டாங்க. என்கொயரி நடக்குது. முதல்ல அந்த அஞ்சு பேப்பர் எடுத்துன்னு வராங்க. முதல்ல அவன் எழுதின பேப்பர், இது நீ எழுதினியா? ஆமாம் நான் எழுதினேன். இது நீ எழுதினியா? ஆமாம் நான் எழுதினேன். இது நீ எழுதினியா? ஆமாம் நான் எழுதினேன். இப்போ அவன் எழுதாத பேப்பர், இது நீ எழுதினியா? இது நான் எழுதலையா. இந்த பேப்பர் எழுதினியா? இதுவும் நான் எழுதலையே. ஓகே, இந்த ரெண்டு பேப்பர் நீ எழுதலைன்னு எழுதி தெரியான்னா நான் ஏன் எழுதி தரணும்னா? இப்போ தானடா சொன்னேன் இந்த ரெண்டு பேப்பர் நீ எழுதலைன்னு. இப்பவும் சொல்கிறேன், அந்த ரெண்டு பேப்பர் நான் எழுதலை. ஆமாம் நான் எழுதி கொடுத்த பேப்பரை என்ன பண்ணீங்கன்னா?
புரியுதா உங்களுக்கு? நான் எழுதி கொடுத்த நீ தொலைச்சிட்டேன்ட்டான். அவள் தான் பிஹெச்டி வெங்காய பச்சடிலாம் என்கொயரியை மூடிட்டான். இது எதிரா நம்ம மேல வம்பு வந்துட போகுதுன்னு. This is call intelligent cheating. படித்தவர்கள் படித்த பண்போடு கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அந்த குறள் இருக்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அதற்கு தக. ஒரு நாளைக்கு நான்கு உங்க பிள்ளைங்களுக்கு போய் சொல்லுங்க. நான் திருப்பி திருப்பி உங்க பிள்ளைங்களுக்கு போய் சொல்றேன். நாம நம்ம காலம் முடிகிற காலம். ரெண்டு செய்தியை மறக்காம உங்க பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைகளுக்கும் நீங்க சொல்லணும். ஒரு நாளைக்கு நான்கு விஷயங்களையாவது தெரிந்து கொள்ள வேண்டும், மூன்றையாவது நெஞ்சில் இருத்த வேண்டும், இரண்டையாவது செயல்படுத்தி பார்க்க வேண்டும், ஒன்றிலாவது ஜெயித்து காட்ட வேண்டும். This is the formula of the life.